சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, இளங்கறவை கண்ணு மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் பக்கம் மாடு வந்து சேல் ஆகிக்குதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளோட மாடுக்கு வந்து வரக்குள்ளேயே மாடு சேல் ஆயிடுச்சுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வீடியோவில் பார்த்தது போது மாடை ஏற்றி விட்டாருங்க. இல்லை நேரில் வந்து திருப்தியை பார்த்து வாங்கிக்க சொல்லியாச்சுங்க. நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து நல்லா திருப்தியாக வாங்கிட்டு போயிட்டாப்பிள்ளைங்க. மாடு சீம்பால் மாடுங்க, கண்ணு போட்டு ஒரே நாள் தாச்சுங்க. நல்லா கருப்பு சட்டை பேஜில் அருமையான கிடாரிங்க. இதில் ஒரு தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் தாண்டிங்க, ஒரு 17 லிட்டர் கரை வருங்க. நல்லா கருப்பு சட்டையில் நல்ல ஹெவி குவாலிட்டிங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குற கிடாரி நல்லா இருக்குங்க. கண்ணு காலக்கண்ணுங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுற்றுலையும் தெளிவாக இருக்குங்க. மடியம் சுற்றுலையும் தெளிவாக இருக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கறந்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோங்க. ஒரு தலைச்சனுக்கே ஒரு 17 லிட்டர் கறவை நல்லா அசால்ட்டாக கறக்குங்க. மாடு நல்லா மேப்பில் மடியம் சுற்றுல சுழி சுற்றுல தெளிவான மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள் வேணுன்னா எப்போ வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க. மாடுகள் நல்ல முறைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. கண்ணு மாடுகள் எப்போதுமே கிடைக்கிறது இல்லைங்க. வந்தாலும் மாடு உடனே நிற்கிறது இல்லைங்க. மாடு உடனே போயிடுதுங்க. மாடுகள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.